Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் ரொம்பவே டேஸ்டான வாழைப்பூ கோலா உருண்டை தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சில பேர் வாழைப்பூ வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி கோலா உருண்டையாக கிறிஸ்பியாக பண்ணி கொடுத்தோன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். என்னென்னா வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நமக்கு டைம் வந்து எடுக்கும். மற்றபடி இது ஈஸியாகவே பண்ணிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 வாழைப்பூ வந்து எடுத்திருக்கேன். வாழைப்பூ வந்து கோலா உருண்டை வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி வாழைப்பூவை நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். இதில் இருக்க பூவெல்லாம் வந்து எடுத்துக்கங்க. நரம்பு பகுதி மாதிரி இருக்கும்ல, அதையும் எடுத்துருங்க. கண்ணாடி மாதிரி இருக்க இதுலையும் எடுத்துருங்க. இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தோன்னா வாழைப்பூ வந்து நமக்கு கரெக்டாக வேகாது. நான் எல்லா வாழைப்பூலையும் இருக்கிறத எடுத்து வச்சுட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வாழைப்பூ, அதை வந்து சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு வாழைப்பூ நல்லா வேகட்டும். எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நமக்கு வெந்திருக்கணும் வாழைப்பூ. அதே பேனையே நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 10 வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கங்க. 6 வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கங்க. இந்த ரெசிபிக்கே சின்ன வெங்காயத்தில் பண்ணுங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். 2 பச்சை மிளகாய், 4 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். மிளகா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த ரெசிபிக்கு நமக்கு பொட்டுக்கடல மாவு வந்து தேவைப்படுதுங்க. ஸோ அதனால வந்து இந்த ஒரு கப்பால் வந்து ஒரு சின்ன கப்பால் வந்து பொட்டுக்கடல வந்து எடுத்துக்கங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கங்க. இதை வந்து அப்புறமா வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. அதே மிக்சி ஜார்லேயே அரை கப்பு வந்து தேங்காய் வந்து நான் பல்லு பல்லாக கீறிட்டு வந்து சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட திருவண தேங்காவாக இருந்தால் அதை அப்புறம் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து பண்ணுற மாதிரி பண்ணுறதுனா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம ஆற வச்சுருந்தோம்ல சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகாலாம் அதெல்லாம் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த வாழைப்பூ கோலா உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம வேக வச்சிருந்த வாழைப்பூவை வந்து சேர்த்துக்கலாங்க. பேட்ச் வைஸாகவே சேர்த்து அரைச்சிக்கலாம் நம்ம. உங்களுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கங்க. கொர கொரப்பாக அரைச்சிக்கங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேணாம். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேட்சும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும் நமக்கு.
அடுத்து இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி ஸ்மால் பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பொட்டுக்கடலை மாவு, அதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா கோலா உருண்டை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பால் சைஸ்க்கு உருட்டிக்கங்க. நான் வீடியோவில் காட்டுறேன்ல, இந்த மாதிரி உருட்டிக்கங்க. நான் எல்லா மாவையும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம உருட்டி வச்சிருந்ததை பேட்ச் வைஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த கோலா உருண்டை வந்து பார்த்தீங்கன்னா வெளில நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் வாழைப்பூ வந்து பிடிக்காத பர்சனாக இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.